Welcome to Doctor P three vlog. So today நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கான என்ன ரீசன்றதை அவங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். ஸோ இந்த விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த நான் சொல்ல வர்றதோட வீரியம், இதோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு நான் புரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைகளுக்கு வந்து compulsory vitamin A and D வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து இம்யூனோ சிஸ்டத்துக்கு, அவங்களுடைய க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப கம்பல்சரி மேண்டேட்டரியாக வேணும். அதனால தான் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த சப்ளிமெண்டேஷனை வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈகராகவும் ரொம்ப அவர் என்கரேஜும் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்ம இதெல்லாம் இது மாதிரி வேக்சினேஷன் இந்த ப்ரோக்ராம்லாம் இருக்குது. நிறையா வேக்சினேஷன்ஸ் எல்லாம் இம்யூனைசேஷன் ஷெடியூல்ஸ்லாம் கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு. நிறையா விஷயங்கள்லாம் அதெல்லாம் பண்ணுறாங்கல்ல. அதெல்லாம் தெரிஞ்சுக்க அதெல்லாம் நம்ம பண்ண பண் ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ரீசனை ஃபஸ்ட் நான் சொல்லிவிட்டு இந்த டாபிக் நம்ம கடந்து போனோம்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா ரீச் ஆகும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இதெல்லாமே நம்ம எந்த கண்ட்ரோலில் வருதுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அப்படின்னு நேஷ்னல் ஹெல்த் மிஷன் அப்படின்ற கண்ட்ரோல் கீழே தான் எல்லா பாலிசியுமே, இம்யூனைசேஷன் ஷெடியூல், மெட்டர்னிட்டி ஷெடியூல்ஸ், என்ன எல்லா ஷெடியூல்ஸுமே உங்களுக்கு அதெல்லாமே அப்படியே அடுத்தடுத்து ஃபாலோப்பில் வருது. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அப்போ ஆட்சியில் இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. நேஷ்னல் ஹெல்த் மிஷன் அப்படின்னு சொல்லி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க. இது என்ன விஷயம் அப்படின்னா, ரூரல் ஏரியாக்கள் அதில் ஒரு நாட்டோட வளர்ச்சி எப்படிங்கிறது, மருத்துவ வளர்ச்சி எப்படின்றனா maternity death and infant infant death, அது இன்ஃபான்ட் மெட்டர்னிட்டி ரேட் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் அதுக்கான காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ப்ராப்பர் அன்ஹைஜீனிக்கே இல்லாமல் இருக்கிறது, மெடிக்கல் அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறது, மால் நியூட்ரிஷன், நியூ சப்ளிமெண்டேஷன்ஸ்லாம் கரெக்டாக போய் சேர்றதில்லை அப்படிங்கிறது ஒரு ஸ்டடீஸ் வந்து WHO வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸ்டடீஸ் வந்து ரிசர்ச் பண்ணி இதில் தெரிய வருது. இது தெரிய வந்ததுக்கப்புறம் தான் அப்போ கவர்மெண்ட் வந்து நேஷனல் ஹெல்த் மிஷன் சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க. இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணில் இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. மெட்டர்னிட்டி டெத், அதாவது மெட்டர்னிட்டி டெத் அப்படின்னா pre maternity death and post maternity death. கர்ப்பிணி பெண்கள் வந்து முக்கியமாக இரும்புச்சத்து கம்மியாக இருக்கிறது, ப்ராப்பரான ஹைஜீனிக் இல்லாமல் இருக்கிறது, அவங்களுக்கு ப்ராப்பர் எஜு ஹெல்த் எஜுகேஷன் மானிட்ரேஷன் போய் சேராமல் இருக்கிறது எல்லாத்தையுமே ரூல் அவுட் பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நேஷ்னல் ஹெல்த் மிஷன் வந்து ஒரு ஸ்கீம் வந்து இது பண்ணுறாங்க. Preventive reproductive and hel child health அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாம் டெலிவரி பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை ஆர்சிஹெச் நம்பரை வந்து உங்களோட அங்கன்வாடிஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட நீங்கள் சாதாரணமாக அந்த ஆர்சிஹெச்எஸ்லாம் இன்னும் ஃபங்க்ஷனலாக கிராமப்புறத்துலலாம் ரொம்ப அருமையாக ஃபங்க்ஷன் ஆகுது. சிட்டிஸ்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவர் அவ்வளோ தூரமாக அதோட வீரியம் போய் சேரல அப்படிங்கிறதான் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ நம்ம மெடிக்கல் ப்ராக்டிஷனர் இருக்கிறனால ஸோ சிட்டிஸில் அந்தளவுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகலை. ஆனால் கிராமப்புறத்துலலாம் இந்த இந்த ஸ்கீம் இதோட பாலிசி மேக்கிங்கை வந்து நல்லா உள்வாங்கியிருக்காங்க. ரூரல் டெவலப்மெண்ட்லாம் வந்து இந்த பாலிசி உருவானதோட நோக்கம் அச்சீவ் ஆனதாக நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன்.
ஸோ அப்படி வந்து இந்த pre maternity and post maternity டெத்தை தடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனோட கொலாபரேட் பண்ணி ஒரு ஒரு மானிட்டரைஸ்டு ஸ்க்ரீனை ஒன்று டெவலப் பண்ணுறாங்க. அதில் வந்து ப்ரெக்னன்சி அண்ட் இன்ஃபேண்ட் அவங்களோட எவாலுவேஷன் அண்ட் மானிட்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு இது பண்ணுறாங்க. ஸோ கர்ப்பமானோடனே மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் அதில் பதிவு பண்ணி அன்னைக்கு தேதியிலிருந்து உங்களுடைய ஹெச்பிஸ், உங்கள் இம்யூனோகுளோபின்ஸ் லெவலில் எப்படி இருக்குது, உங்களுக்கு வேறு ஏதாவது கோமார்பிட் டிசீஸ்லாம் இருக்கா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி உங்களை ரெகுலர் ஃபாலோப்பில் வந்து அந்த அங்கன்வாடிஸை வந்து அந்த கவர்மெண்ட் இது பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணது அது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் அந்த ஆர்சிஹெச் நம்பரை வச்சு தான் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த அதுக்கப்புறம் அந்த இம்யூனைசேஷன் ஷெடியூல் அந்த குழந்தைக்கு கண்டினியூ பண்ணுறது, அந்த குழந்தைக்கு இம்யூனைசேஷன் ஷெடியூல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே மானிட்ரேஷன் பண்ணுறதுல வந்து இந்த நேஷ்னல் ஹெல்த் மிஷன் வந்து ரொம்ப பக்காவாக ப்ரா ரொம்ப இதாக பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடிய விஷயத்தில் வந்து இந்த கம்மி விட்டமின், அதாவது இந்த விட்டமின் ஏ டிஃபிஷியன்சி பற்றி பர்டிகுலராக ஏன் நான் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த ஜூலை இந்த ஜூலை ஜூ ஜூ இந்த ஜூலை ஃபர்ஸ்ட்லேருந்து ஆகஸ்ட் தேர்ட்டித் வரைக்கும் vitamin A supplement supply liquid supply குழந்தைங்களுக்கு ஒன்றுலேருந்து ஐந்து வயது உள்ள குழந்தைங்களுக்கு வந்து சப்ளை சப்ளிமெண்டேஷன் பண்ணுறோம். ஸோ அது ரிலேட்டடாக ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காகவும் இப்போ குழந்தையோட ஹை ரிஸ்க் அப்படின்னா ஒன்றுலேருந்து ஐந்து வயது பீரியட் தான். அந்த பீரியடில் அவங்களுக்கு வரக்கூடிய நோயில் ரொம்ப மோசமான வியாதி வந்து டயேரியா. அந்த டயேரியா வரக்கூடியதுனால நிறைய உயிரிழப்புகளும் ஏற்படும். ஸோ அந்த டயேரியாவை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் அதில் வந்து அந்த லாஸ் ஆகக்கூடிய காம்பன்சேஷன்ஸை வந்து எனர்ஜிஸை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்காகவும் விட்டமின் ஏ அண்ட் டி வந்து ரொம்ப மேஜர் ரோலாக பண்ணுது. ஸோ அதனால தான் வந்து விட்டமின் ஏ அண்ட் டியை வந்து கவர்மெண்ட் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நம்ம மக்களுக்கு இதை கொடுக்குது. ஸோ இப்படி விட்டமின் ஏ டிஃபிஷியன்சி வர்றனால குழந்தைங்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும்னா, எல்லாருமே சின்ன வயசுல சொல்கிறது தான், கேரட் சாப்பிட்லாம் கண்ணு மங்கலா தெரியும், கண்ணு மங்கலா தெரியும், கண்ணு மங்கலா தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் விட்டமின் ஏ டிஃபிஷியன்சினால மாலைக்கண் நோய் வர வாய்ப்பு இருக்குது. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தா இம்யூனோ சிஸ்டம், அவங்களுடைய இம்யூனோ சிஸ்டம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் உடனே அஞ்சு வயசுக்குள்ளே சளி காய்ச்சல் அடிக்கடி பிடிக்கிறதுக்கான காரணம் அவங்களோட இம்யூனோ சிஸ்டம் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கனால தான் அது மாதிரி நோய்கள்லாம் சீக்கிரம் அவங்கள தாக்கிரும். அப்புறம் க்ரோத் க்ரோத் டெவலப்மெண்ட், அவங்களுடைய க்ரோத் டெவலப்மெண்ட் சார்ட்டில் ஏ ரிச் உணவுல ஃபுட்டெல்லாம் பார்த்தோம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா தாய்ப்பால். இந்த தாய்ப்பாலில் தான் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவோம். அதனால் ஒன்றுலேருந்து ஆறு மாதம் வரும் கம்பல்சரி பால் கொடுக்கணும். ரெண்டு வருஷம் வரைக்கும் பால் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஐடியல். இந்த பால் எப்போ நிப்பாட்டலாம் எப்படி அப்படிங்கிறத பற்றி நீங்கள் உங்கள் பீடியாட்ரிஷனை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ப்ரெஸ்ட் மில்கை நிப்பாட்டுறது என்ன, அதை பற்றி ரிலேட்டட்ஸ்லாம் நீங்களே செல்ஃபாக எதுவும் எந்த டிசிஷனும் எடுக்காமல் பீடியாட்ரிஷனோ ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு நீங்கள் இந்த ப்ரெஸ்ட் ஃபீடிங்கை வந்து ஸ்டாப் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஐடியல். ஏன்னா அந்த அதில் தான் விட்டமின் ஏ வந்து ரிச் சோர்ஸாக கிடைக்குது. அது வந்து குழந்தைக்கு ரொம்ப இம்யூனோ ஷெடியூலுக்கு ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். இதை வந்து விட் இந்த இம்யூனைசேஷன் இந்த விட்டமின் ஏ சப்ளிமெண்டேஷன் எப்படி கவர்மெண்ட் இது பண்ணுதுன்னா, ஒன்றுலேருந்து சிக்ஸ் மந்த்து அந்த மந்த்துக்குள்ளே ஒரு சிங்கிள் டோசஸ் ஆகும். அந்த மீஸ்லஸ் மீஸ்லஸ் வேக்சினேஷன் போடும் போதே இந்த விட்டமின் ஏ சப்ளிமெண்டேஷன் சிறப்பையும் கொடுத்துட்றாங்க.
அப்புறம் சிக்ஸ் அதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு வந்து லெவன் மந்த்ஸ் டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே சிக்ஸ் மந்த்ஸ் மீடியேஷனில் உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒருக்கா வந்து டூ மில்லிகிராம் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து zero to six to eleven months வந்து ஒன் மில்லிகிராம்ஸ் வந்து உங்களுக்கு விட்டமின் ஏ சப்ளிமெண்டேஷன் கொடுக்குறாங்க. இந்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நைன் ஓரல் டோசஸ் வந்து கொடுத்துருக்கணும். இது வந்து இதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் பீடியாட்ரிஷன்ட்ட கன்சல்டேட் பண்ணி நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. நான் பர்டிகுலராக ஏன் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து பாராட்டுறேன் அப்படின்னா, ஃபாஸ்டிஃபைடு மில்க் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஊதா கலர் மில்க், ஆவின் மில்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் கண்டிப்பாக அஞ்சு வயசுக்கு மேலே அது எப்போ சாப்பிட்லாம் அப்படிங்கிறத உங்கள் பீடியாட்ரிஷன்ட்ட, எப்போ உங்கள் பீடியாட்ரிஷன் வந்து ஒரு திட உணவுக்கு உங்கள் குழந்தைங்களை மாற சொல்கிறாங்க, எபோ ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் மாற சொல்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த பால் சாப்பிடலாமா நீங்கள் கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. அந்த பாலில் வந்து விட்டமின் ஏ அண்ட் டி அப்படிங்கிறத அவங்க இன்க்ளூடிங் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ரொம்ப ரொம்ப நான் வரவேற்கத்தக்க விஷயம். தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்தில் நான் பாராட்டி ஆகணும். இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து அயோடின் குறைபாடு, அயோடின் வந்து அயோடின் வந்து sodium iodine and potassium iodine ரெண்டுல ஏதோ ஒன்று வந்து வந்து அயோ குறைபாடுனால தான் தைராய்ட்ஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு வரும். ஸோ அதை வந்து இது பண்ணுறதுக்காக தான் உப்புல வந்து உங்களுக்கு வந்து அயோடின்ஸை வந்து கலந்துருப்பாங்க. அதை இண்டிகேட் பண்ணுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு பாக்கெட்டில் வந்து சிரிக்கும் சூரியன் வந்து உங்களுக்கு இருக்கும். இது மாதிரி ஒரு மாஸ் மாசான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து இந்த நேஷ்னல் ஹெல்த் ஸ்கீம்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக அது கவர்மெண்ட் பண்ணிட்டு வருது. நீங்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து கம்பல்சரி விட்டமின் ஏ சப்ளிமெண்டேஷன் இது வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து என்னென்ன டேட்டில் இது பண்ணுறாங்க, கவர்மெண்ட் எப்போல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒன்றுலேருந்து ஐந்து வயதுக்குள்ள குழந்தைகள் வந்து கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒருக்கா இந்த ஓரல் டோசஸ் கவர்மெண்ட் இது பண்ணுவாங்க. அதை கரெக்டாக நீங்கள் சார்ட் போட்டு மானிட்டரைஸ் பண்ணி வைக்கும். குழந்தை நீங்கள் நீங்கள் அங்கன்வாடிஸ், பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் எங்கே வேணாலும் உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் இந்த டோசேஜை நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து மோஸ்ட் ஒன்லி ஃபார் அவேர்னஸ் பர்பஸ்க்காக, இந்த விட்டமின் ஏ அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் உங்களுக்கு ப பதிவு செஞ்சுருக்கேன். ஸோ நீங்கள் என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட், நீங்கள் உங்களுடைய எனி குழந்தை சார்ந்த எந்த முடிவு எடுத்தாலுமே உங்கள் பீடியாட்ரிஷன்ட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கி நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.